என் அன்பு செல்வமே, உன் உள்ளத்தில் உள்ள ஒவ்வொரு கேள்விக்கும் நான் விடையளிப்பேன். நீ தொடர்ந்து என் குரலை கேட்க ஆசைப்படுகிறாய். உன் பக்தியே என்னை இன்னும் பல வழிகளில் பேச வைக்கிறது. என் செல்லமே, உன் இருண்ட நாட்களில் நான் நட்சத்திரமாக பிரகாசிப்பேன். இனி உனக்கு துணையாக நான் இருக்க பயம் நீங்கும். உன் பக்திக்கு நான் முழு பலனையும் தருவேன். உன்னுடைய பொறுமைக்கு நான் வெகுமதி அளிப்பேன். இனி உன் வாழ்வு வசந்த காலம் போல செழிக்கும். நான் உன்னுடன் இருக்க எந்த தடையும் உன்னை நெருங்காது. உன் மனதிலுள்ள கவலைகள் என் காதுகளில் ஒலித்தன. எதிரிகள் என்று நீ யாரை கருதுகிறாயோ அவர்கள் உனக்கு தடையாக இருக்க மாட்டார்கள். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய நேர்மையான பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீண் போகாது. எப்போதெல்லாம் நீ மனம் தளர்கிறாயோ அப்போதெல்லாம் என்னை தேடு. என் அருள் உன்னை வழி நடத்தும். நீ தனிமையில் இல்லை. நான் எப்போதும் உன்னுடனேயே இருப்பேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உன்னை மேலும் வலிமையாக்க வந்த ஒரு பாடம்தான். சிலர் பொறாமையால், சிலர் அறியாமையால், சிலர் சுயநலத்தால் உனக்கு தடங்களாகத் தோன்றலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் என் படைப்புகளே. நீ செய்ய வேண்டியது இதுதான். மனதில் நேர்மையை நிலைநாட்டு. உன் செயல்களிலும் எண்ணங்களிலும் நேர்மையை கடைப்பிடி. பொய்யும் சூழ்ச்சியும் உன்னை விட்டு விலகட்டும். நேர்மையானவர்களுக்கு நான் எப்போதும் துணை நிற்பேன். பயம்தான் உன் முதல் எதிரி. என் மீது முழு நம்பிக்கை வைத்து அச்சமின்றி உன் கடமைகளைச் செய். பயம் விலகினால் உன் ஆற்றல் பெருகும். அன்பை பரப்பு. உன்னை சுற்றியுள்ளவர்கள் மீது அன்பு செலுத்து. உனக்கு தீங்கிழைக்க நினைப்பவர்களையும் வெறுக்காதே. அன்பு என்னும் ஆற்றல் தீய எண்ணங்களை கூட மாற்றும் சக்தி கொண்டது. மௌனம் காத்திடு. வீண் விவாதங்களையும் சண்டைகளையும் தவிர்த்து மௌனம் காத்திடு. உன் செயல்களே உன் பதில்களாக இருக்கட்டும். உன் நிதானம்தான் உனக்கு வெற்றியை தேடித்தரும். தினம் ஒரு முறை என் நாமத்தை உச்சரித்து உன் மனதை என்னுடன் இணைத்துக்கொள். என் அருள் எப்போதும் உன் மீது பொழியும். உன்னை தாக்கிட நினைக்கும் எந்த சக்தியும் என் அருளுக்கு முன்னால் நிற்க முடியாது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் நேர்மையுமே உனக்கு கவசமாய் அமையும். உன் எதிரிகள் என் அருளால் விலகிச் செல்வார்கள் அல்லது மனமாற்றம் அடைவார்கள். இந்த மாய உலகில் ஒவ்வொருவரும் ஒரு பாடம் கற்பிக்கவே வருகிறார்கள். உன் எதிரிகள் உன்னை மேலும் வலிமையாக்க வந்தவர்கள் என்பதை உணர்ந்து கொள். உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியும் என் வடிவம். நீ பார்க்கும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு உயிரையும் என்னைப் போலவே அன்பு செய். உன் அன்பே உலகத்தை உன்னோடு இணைக்கும் பாலம். அந்த பாலத்தின் வழியாக நீ உனக்கான நல்ல விஷயங்களை அடைவாய். பிறருக்கு நீ கொடுக்கும் சந்தோஷம் பன்மடங்காக உனக்கே திரும்பி வரும். உன் மனதில் உள்ள அச்சங்களும் கவலைகளும் விரைவில் மறையும். நான் உன்னை பாதுகாத்து உன் பாதையில் உள்ள தடைகளை நீக்குவேன். நீ எடுத்திருக்கும் நல்ல முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கிச் செல்லும். உனது பொறுமை, உழைப்பு மற்றும் நேர்மை ஒருபோதும் வீண் போகாது. கவலைகள் உன்னை சூழ்ந்து மனதை வாட்டும்போது ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி என்னை நினை.
என் அருள் உன் மனதை அமைதிப்படுத்தும். நீ விரும்பும் அத்தனை வரங்களும் உனக்கு கிடைக்கும். நீ அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை. எப்போதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வு வளம் பெறட்டும். நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவியை எண்ணி பெருமை கொள்ளாதே. மற்றவர்களிடமிருந்து உதவியை எதிர்பார்க்கவும் செய்யாதே. பிறருக்கு உதவி செய்வது உன்னுடைய கடமை. மற்றவர்கள் உனக்கு உதவி செய்தால் அதை என் கருணையாகவே ஏற்றுக்கொள். உன் அருகில் இருக்கும் காற்றிலும் நீ பார்க்கும் வெளிச்சத்திலும் உன் உள்மனதிலும் நான் இருக்கிறேன். உன் கவலைகள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிடு. நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தையே, இந்த உலகத்தில் உனக்கு நான் இருக்கிறேன். என் அன்பும் கருணையும் உன்னை என்றும் காக்கும். உன் மனம் ஒரு கண்ணாடி போல் இருக்க வேண்டும். அதில் படியும் அழுக்கை துடைத்து தெளிவாக்கி வை. அப்போதுதான் என் அருள் உன் மனதில் பிரதிபலிக்கும். மற்றவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி உன் மனதின் அமைதியை நீயே கெடுத்து கொள்ளாதே. அனைவரும் ஏதோ ஒரு போராட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்பையும் கருணையையும் மட்டுமே கொடு. நான் உனக்குள் இருக்கிறேன். உன் மனசாட்சிதான் என் குரல். நீ ஒரு காரியத்தை செய்யத் தொடங்கும் முன் உன் மனசாட்சியின் குரலை கேள். அது எப்போதும் உனக்கு சரியான வழியை காட்டும். அந்த வழியில் நீ செல்லும் போது நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் உள்ளத்தில் எழும் கள்ளங்களையும் தீய எண்ணங்களையும் நீக்கு. மனம் தூய்மையாயிருந்தால் எவ்வித தீங்கும் உன்னை அண்டாது. உன் அகத் தூய்மையே உன் மிகப்பெரிய ஆயுதம். உன் இலக்குகளை நோக்கி விடாமுயற்சியுடன் உழைத்தால் உன் உழைப்பின் பலன் உன்னை காக்கும் கவசமாய் அமையும். தோல்விகள் உன்னை களைப்படையச் செய்யாது, மாறாக உன்னை வழிநடத்தவே செய்யும். உன் நல்ல எண்ணங்களாலும் ஆக்கப்பூர்வமான செயல்களாலும் உன்னுள் இருக்கும் சக்தியை பெருக்கு. இந்த ஆற்றல் உன்னை சுற்றிலும் ஒரு அரணாய் நிற்கும். எந்த எதிரியாலும் இதை உடைக்க முடியாது. உனக்கு தீங்கிழைப்பவர்களையும் அன்பால் கடந்து செல்ல முயற்சி செய். அன்பு ஒன்றே அனைத்து தீமைகளையும் வெல்லும் மாபெரும் சக்தி. எந்த சூழ்நிலையிலும் என் மீது நம்பிக்கை வை. உன் நல்வாழ்வுக்கு நானே வழிகாட்டி. உன்னை எதிர்க்க வரும் சக்திகள் உன்னை கடந்து செல்ல முடியாது. காரணம், நீ என் அருளின் வட்டத்தில் இருக்கிறாய். உன் கோபத்தை கட்டுப்படுத்து. கோபம் உன் கண்களை மறைத்து உன் நிம்மதியை கெடுத்துவிடும். நீ எப்போதும் பொறுமையை கடைப்பிடி. உன் வார்த்தைகளில் நிதானம் இருக்கட்டும். கோபத்தோடு வருபவர்களை அன்பை கொண்டு அணுகு. அதுவே அவர்களுக்கு நீ தரும் மிகச்சிறந்த பரிசு. அமைதி இருந்தால் உன் வாழ்வில் ஆனந்தம் பெருகும். எல்லா நலன்களும் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். என் அருள் உன் கூடவே இருக்கிறது. உன் மனதில் எந்த பயமும் வேண்டாம். நீ கேட்டதை கொடுக்கவும் உன்னை ஆசீர்வதிக்கவும் நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் உள்ள அத்தனை துன்பங்களும் பனி போல விலகிவிடும். நீ எண்ணிய காரியங்கள் யாவும் வெற்றியாக மாறும். உன் குடும்பத்தில் அமைதியும் ஆனந்தமும் பெருகும். நல்லதே நடக்கும். உன் மனத்தில் உள்ள பாரத்தை என்னிடம் சொல்லிவிடு. அதை நானே சுமப்பேன். நீ கலங்காதே, கவலையை மறந்துவிடு. நீ கேட்ட வரங்களை வாரி வழங்குவேன். உனக்கு என்றுமே நான் துணையாக இருப்பேன். நீ மட்டும் தனியாக இல்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் காற்றிலும் நீ பார்க்கும் வெளிச்சத்திலும் நானே இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அசைவிலும் உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் என் சக்தி உன்னை சூழ்ந்திருக்கிறது. அதை நீ உணர்ந்தால் போதும். உன் மனக்கண்களை திறந்து பார். நான் அங்கே இருக்கிறேன். நீ பார்க்காத உலகில் நானே வெளிச்சம். நீ கேட்காத ஓசையில் நானே ஒலி. உன் மனதில் உதிக்கும் நல்ல எண்ணங்கள் அனைத்தும் நானே விதைத்த விதைகள். அவற்றை பேணிக் காப்பதே உன் கடமை என் செல்லமே. உன் வாழ்வில் உள்ள அத்தனை சோகங்களும் கவலைகளும் ஒரு இருண்ட மேகம் போல் விலகிவிடும். அப்போது உன் வாழ்வில் ஒரு புதிய வெளிச்சம் உண்டாகும். அந்த வெளிச்சத்தில் நான் உன் கூடவே இருப்பேன். நீ மனம் தளராதே, துணிவுடன் இரு. உன் மனச்சோர்வை நீக்கி உனக்கு அமைதியை தருகிறேன். நல்லதே நடக்கும். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் விரைவில் தீரும். நம்பிக்கையுடன் இரு. உன் நேர்மறை எண்ணங்கள் உன் பாதையை ஒளிமயமாக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி உனக்கு துணையாக இருக்கும். உன் மனதிற்கு தெளிவு பிறக்கும் காலம் நெருங்கிவிட்டது. இனி பயப்படத் தேவையில்லை. தைரியத்துடன் உன் கடமைகளைச் செய். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் விரைவில் தீரும். நம்பிக்கையுடன் இரு. நான் உன் நேர்மறை எண்ணங்களை பாராட்டுகிறேன். உன் உள்ளத்தில் உள்ள இந்த நல்ல நம்பிக்கைகளே உன் பலத்தை இன்னும் அதிகப்படுத்தும். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் அந்த ஒரு நல்ல காரியம் நிறைவேறுவதற்கான காலம் நெருங்கிவிட்டது. பொறுமையுடன் காத்திரு. நிச்சயம் அது பலன் தரும். உன்னை சுற்றியுள்ள தடைகள் எல்லாம் பனிபோல் விலகி உன் வாழ்க்கையில் ஒரு புது வெளிச்சம் பிறக்கும். குடும்பத்திலும் தொழிலிலும் அமைதியும் செல்வமும் பெருகும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும். உன் மீதும் உன் உழைப்பின் மீதும் வைத்துள்ள நம்பிக்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் மனம் ஒரு தோட்டம். அதில் மகிழ்ச்சி, அன்பு, கருணை போன்ற விதைகளை விதைக்க வேண்டியது உன் பொறுப்புதான். பயம், கோபம், வெறுப்பு போன்ற களைகளை நீயே நீக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தோட்டம் அழகாக பூத்துக் குலுங்கும். பரிசுத்தமான எண்ணங்கள் நிம்மதியை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் உன் எண்ணங்களை கவனி. அவை நல்லதா அல்லது தீயதா என்று பார். தீய எண்ணங்களை உடனடியாக நீக்கிவிடு. சுத்தமான எண்ணங்களே நல்ல விஷயங்களை கொண்டு வரும். நிகழ்காலத்திலிரு. கடந்த கால கவலைகளை பற்றியும் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை பற்றியும் யோசிப்பதை நிறுத்து. இந்த நொடியில் வாழு. இந்த நொடியில் நீ சுவாசிக்கும் காற்றை உணர். இந்த நொடியின் அழகை ரசி. உன்னிடம் இருக்கும் அன்பை, அறிவை, பொருளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். கொடுக்கும்போது நீ பெறும் மகிழ்ச்சி வேறு எதிலும் கிடைக்காது. உன் கவலையின் பாரத்தை என் மேல் இறக்கி வை. நான் அதை தாங்கிக் கொள்கிறேன். உன் மனம் ஒரு வெற்றுவானம் போல அமைதியாகவும் விசாலமாகவும் இருக்கட்டும். உன் மனதின் அமைதியை நீயே உணரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் மனம் ஒரு கண்ணாடி. அதில் நீ பார்ப்பது உன் உள்மனதின் பிரதிபலிப்புதான். கோபம், கவலை, பொறாமை போன்ற அழுக்குகளை நீக்கும்போது அந்த கண்ணாடி பளிச்சென்று ஒளிரும். அப்போது உன் உள்ளே இருக்கும் அமைதி உனக்கே தெரிய வரும். பயம் என்பது எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலை. அதுதான் உன்னை முன்னேற விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. உனக்கு என்ன நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள்.
இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. உறவுகள், உடைமைகள், புகழ் என அனைத்தும் வரும் போகும். எதன் மீதும் அதிக பற்று வைக்காதே. பற்றற்ற நிலைதான் உண்மையான விடுதலை. மகிழ்ச்சியை கொண்டாடு. ஒரு வேலையைச் செய்யும் போது அதன் முடிவை பற்றி யோசிக்காமல் அந்த வேலையைச் செய்வதில் மகிழ்ச்சி கொள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ஒரு கொண்டாட்டம். கவலைகளை என்னிடம் விட்டுவிடு, நான் உன்னை காப்பேன். அமைதி என்பது நீ பெறும் பரிசு அல்ல, அது நீ தேர்ந்தெடுக்கும் ஒரு பாதை என்பதை புரிந்து கொள். புதிய விதையை விதை. உன் மனதில் எந்த எண்ணங்கள் உன் நிம்மதியை கெடுக்கிறதோ அந்த எண்ணங்களுக்கு பதிலாக புதிய நேர்மறையான எண்ணங்களை விதை. கோபத்திற்கு பதிலாக கருணையை, பயத்திற்கு பதிலாக தைரியத்தை, சோகத்திற்கு பதிலாக நம்பிக்கையை விதை. தினமும் காலையில் எழுந்ததும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு காரணத்தை யோசி. அது ஒரு காணக்குயிலின் இசையாக இருக்கலாம், அல்லது உனக்கு கிடைத்த ஒரு நல்ல செய்தியாக இருக்கலாம். அதன் ஒளி உன் மனம் முழுவதும் பரவும். மௌனத்தை கடைப்பிடி. ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் மௌனமாக இரு. உன் மனம் அலைந்து திரிவதை கவனி, அதை தடுக்காதே, வெறுமனே கவனி. பிறகு அந்த அலைபாயும் எண்ணங்கள் தானாகவே அடங்கி ஒரு அமைதி நிலவும். அதுதான் உன் உண்மையான சக்தி. சந்தோஷம் என்பது வெளியில் இருந்து வரும் ஒரு பொருள் அல்ல, அது உன்னுடைய மனதின் இசை. அந்த இசையை நீதான் உருவாக்க வேண்டும். நன்றி சொல்ல பழகு. தினமும் காலையில் எழுந்ததும் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல். அது ஒரு புதிய நாளாக இருக்கலாம், உன்னுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது உன் உணவாக இருக்கலாம். இந்த நன்றி உணர்வு உன் மனதில் உள்ள மகிழ்ச்சியை இன்னும் பல மடங்காக பெருகச் செய்யும். உன் மனதை வாட்டும் கவலைகள் அனைத்தும் என் கண்களுக்கு தெரிகின்றன. எதிரிகள் தொல்லை தருகிறார்களே என்று நீ அஞ்சுகிறாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள், உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நிற்கும் தீய சக்திகள், எதிரிகளின் சூழ்ச்சிகள் என எதுவும் உன்னை ஒருபோதும் பாதிக்காது. உன் மன உறுதியையும் என் மீது நீ வைத்துள்ள நம்பிக்கையையும் எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது. உன் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு தடங்களையும் உன் எதிரிகளின் ஒவ்வொரு அடியையும் நான் அறிவேன். பயப்படாதே, உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். மனதை சாந்தப்படுத்திக்கொள், உன் சிந்தனைகளை தெளிவாக்கிக்கொள். எப்போது உன் மனம் அமைதியடைகிறதோ அப்போது என் சக்தி உன்னுள் முழுமையாக பரவும். நீ செய்ய வேண்டியது இதுதான். தினமும் என் நாமத்தைச் சொல். அது மனதிற்கு சக்தி தரும். அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்க நினைக்காதே. உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் எதிரிகள் தானாகவே விலகுவார்கள். அன்பை பரப்பு. அன்பு ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அது உன்னை சுற்றிலும் ஒரு கவசத்தை உருவாக்கும், விலகியும் போகும். நீ உன் மன உறுதியை இழக்காதே. இந்த துயரங்கள் உன்னை இன்னும் வலிமையாக்குவதற்குத்தான் வருகின்றன. உனது முயற்சியில் நீ தொடர்ந்து கவனம் வை. அங்கே நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். நீ தேடும் அமைதி உனக்குள்ளேதான் இருக்கிறது. அதை வெளியில் எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டிருக்காதே. இனி உன் வாழ்வு வசந்தமாய் மாறும். நான் உன்னுடன் இருக்க எந்த தடையும் இனி உன்னை நெருங்காது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் நீ எப்போதும் எல்லோருக்கும் நல்லதே நினை. உன் வாழ்விலும் நடப்பவை அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே.